ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் விடியலாக அமைய போகின்றது. ஆம் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகின்றது. இதை முழுமையாக கேட்டுவிட்டு எனது நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். அடுத்த வெள்ளிக்குள் நீ மனதில் நினைத்திருந்த காரியங்களும் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த காரியங்களும் நிச்சயம் கைகூடி வரும். ஒரு நிமிடம் நீ அமைதியாக உட்கார். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடிக்கொண்டே கவனமாக கேள். உனக்கு தேவையானதை நான் செய்கின்றேன். நீ நிறைவு காணும் வரை நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை கவனித்துக் கொள்வேன். உன் சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கிவிடு. ஒவ்வொரு முறையும் கெட்டதை மட்டுமே எனக்கு நடக்கின்றது என்று நீ நினைக்காதே. நீ கடந்த ஆண்டுகளில் மோசமான பல கட்டங்களை கடந்து வந்துள்ளாய். அதனால்தான் அப்படியாக உணர்கின்றாய். ஆனால் நிலைமை இப்பொழுது வெகுவாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கியது. எனவே நேர்மறையாக மட்டுமே எப்பொழுதும் நினைத்து பழகு. எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்படாதே. உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை எல்லோரும் வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது என்று எல்லா நேரத்திலும் மௌனம் ஒன்றே சிறந்தது. எல்லாவற்றையும் மௌனமாகவே கடந்து வா. எல்லா சூழ்நிலைகளிலும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டே இருந்தால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் பறந்து வர பழகிக்கொள். அதிலும் மௌனமாக சேர்த்து கொண்டே நகர்ந்து வர கற்றுக்கொள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மௌனம் பல பிரச்சனைகளை வராமலே தடுக்கும். நானும் உன் வாழ்வில் இதைத்தான் கடைபிடிக்க சொல்லி இருக்கின்றேன். நீ இழந்ததையும் நீ துளைத்ததையும் நற்பலன்களை நான் தருகின்றேன். இனி தேவையான ஏதாவது ஒரு செயலை செய்வதால் நல்லதே நடக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் தனிமையும் துரோகமும் கற்றுத்தந்த பாடம் எந்த ஆசிரியனும் கற்றுத்தரப்போவதில்லை. உன்னை தேரை கள்ளிவிட சில பலமாகவும் ஒவ்வொருமாகவும் இருந்தாலும் உன்னால் முடிந்தவரை நீ விழாமலும் விழுந்தாலும் விழவேன் என்று உன்னிடமே உள்ளது என்பதில் அவர்களுக்கு நீதான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுத்தால் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருப்பாய். எல்லாம் நல்லதுக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே. இதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை வளமாகும். இனி எல்லாம் உன் விருப்பப்படி மாறும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் கொஞ்சமா நஞ்சமா? இனி அனைத்தும் பறந்து போகட்டும். உன் வாழ்வில் நல்லதே நடக்கட்டும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.